வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் குரு மணிகண்டன். இந்த ஜோதிட ஃபீல்டில் 20 வருஷமாக இருக்கோம். முதல்ல Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய ஜோதிட தகவல், அதாவது உங்களுடைய சொந்த ஜாதகத்துக்கு ஜோதிடம் சம்மந்தப்பட்ட எந்த தகவல் வேணாலும் கீழே வந்து நம்ம நம்பர் போயிட்டுருக்கு, அந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிடலாம். அது இல்லாமல் ஜோதிட வகுப்பு எடுக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் நம்ம ஜோதிட வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கோம். திருமண புள்ளி திருமண லக்னம், தொழில் புள்ளி தொழில் லக்னம்னு ஒரு ஸ்பெஷலாக ஒரு வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கோம். அதில் எந்த தேதி, எந்த அந்தரம், எந்த தசை, எந்த புத்தியில் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே மாதிரி எந்த வயசுலேருந்து தொழில் சரியான முறையில் அமையுங்கிறத சொல்ல முடியும்னு சொல்லி வகுப்பு எடுக்கிறோம். இந்த வகுப்பில் எல்லோரும் கலந்துக்குங்க, பயன்பெறுங்க. அதே மாதிரி உங்களுடைய எல்லா ஜோதிட சந்தேகங்களுக்கும் கீழே என்னுடைய நம்பர் போயிட்டுருக்கும். அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் முறையில் ஜாதகம் பார்க்கப்படும். குருவே நமக, குருவே நமக, குருவே நமக. ஓம் ஹங்குங் மகா கணபதே நமக, ஓம் ஹங்குங் மகா கணபதே நமக, ஓம் ஹங்குங் மகா கணபதே நமக. நவகிரகங்கள் நற்துணையாக, உபகிரகங்கள் உற்ற துணையாக, அதிதேவதைகள் ஆசீர்வாதம் செய்ய அனைவருக்கும் எல்லாம் நலமும் வளமும் கிடைக்கட்டுன்னு சொல்லி இப்போ வாங்க 12 ராசிக்குள்ளே தை மாதத்துக்கு கோச்சார பிரகாரம் என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகிற தை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நலமும் வளமும் வாழ்க்கையில் இருக்கும் அப்படின்னு சொன்ன மாதிரி புதிய திட்டங்கள் தீட்டுவது இந்த தை மாதத்தில் உங்களுக்கு வரும். மிதுன ராசிக்காரங்க புதிய திட்டங்கள் தீட்டுவாங்க. திட்டத்தில் அதாவது என்ன சொல்லலாம், குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் ஒத்து போகிற மாதிரி என்னென்ன விஷயங்கள் செய்ய முடியும், அதே மாதிரி நண்பர்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னென்ன விஷயத்தில் நம்ம வந்து நம்மளை மாற்றிக்க முடியும், அவங்கள நமக்கு தகுந்த மாதிரி மாற்ற முடியும். அதே மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு நுண்ணறிவுகளும் செயல்படக்கூடிய மாதம். நீங்கள் வந்து முயற்சி பண்ணக்கூடிய நுண்ணறிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஒவ்வொரு முயற்சியும் எஃபோர்ட்டும் நீங்கள் வந்து அதிகப்படியாக யோசிக்கிற எல்லா விஷயத்தையும் செயல்படுத்தக்கூடிய மாதமாக உறுதியாக உங்களுக்கு தை மாதம் உதவி பண்ணும். மிதுன ராசிக்கு தை மாதம் உறுதியான உதவியாக இருக்கும். அதே மாதிரி நல்ல நண்பர்களுடைய உறவு, புதிய உறவுகள் கிடைக்கும். அந்த உறவுகளை பயன்படுத்தி முன்னுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இந்த மிதுன ராசிக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த இடம் விற்பனை செய்பவர்கள், வாக்கால் தொழில் செய்யக்கூடியவர்கள், அதை எல்லாமே எடுத்துக்கலாம். மார்க்கெட்டிங், இப்போ IT centre, computer centre, marketing, இப்போ ரியல் எஸ்டேட்டு, இந்த மாதிரி வாக்கு ஜோதிடர், இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். எல்லாத்துக்குமே புதிய புதிய மாற்றங்கள் இந்த தை மாதத்தில் இருக்குது. முதல் 2 வாரங்களுக்கு பிறகு, தை மாதத்தில் முதல் 2 வாரங்களுக்கு பிறகு இரண்டாவது 2 வாரம் நிறைய முன்னேற்றங்கள் இருக்குது. அவங்க ஒவ்வொரு விஷயத்துலேயும் அவங்களுடைய பஞ்சுவாலிட்டி கரெக்டாக கீப்பப் பண்ணாங்கன்னா, அதாவது அவங்களுடைய நேரம் தவறாமையையும் அவங்களுடைய செயலை இது அப்புறமேல் பார்த்துக்கலாம் அப்படின்னு விடாமல் அதை அப்பப்போ செய்ய வேண்டிய வேலையை அப்பப்போ செஞ்சுட்டேன்னு சொல்லி செஞ்சாங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் வெற்றி அவங்களுக்கு தை மாதத்தில் கிடைக்கும். அதே மாதிரி அவங்களுடைய குழந்தைகள் படிப்பு, இப்போது அந்த தேவையான விஷயம், படிப்புக்கு தேவையான விஷயங்கள், பணம், ஃபைனான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பண உதவிகள் எல்லாம் ஏதாவது ஒரு ரீதியில் உங்களுக்கு கிடைக்கும், பண உதவிகள் கிடைக்கும். இந்த பண உதவிகளை வச்சு நீங்கள் வந்து முன்னுக்கு வர முடியும். கஷ்டம் இருக்குது, கஷ்டம் இல்லைன்னு இல்லை, ஏமாற்றம் இருக்குது, பதற்றம் இருக்குது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த அளவுக்கு நல்லதும் இருக்குது. ஏமாற்றம், பதட்டம், சங்கடம் இதெல்லாமே கூட இருந்தாலும் அதையெல்லாம் தகர்த்து நல்லது வரக்கூடிய இது அமைப்பும் அதே மாதத்தில் இருக்குது. அதனால தான் நல்லதை வந்து நம்ம முன்னோடியாக சொல்கிறோம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சி பண்ணிங்கன்னா இந்த கெட்டது எல்லாம் உங்களுடைய முன்னேற்றமும் உங்களுக்கு இருக்கக்கூடிய, அதாவது கிரகங்கள் செய்யும் மாற்றமும் உங்களுடைய சுயஜாதக பிரகாரம் அந்த இடத்துல என்ன புத்தி நடக்கு, என்ன திசை நடக்கு, அந்த தசாநாதனும் புத்திநாதனும் இந்த கிரக அமைப்போடு ஒன்றி போகிறாங்களா, அப்படி ஒன்றி போகிறப்ப என்னென்ன நல்லதை இன்னும் எடுக்கலாங்கிறதும் உங்கள் சுயஜாதக பிரகாரம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்போது உங்களுடைய ஒவ்வொரு செயலும் முன்னேற்றத்தை தரக்கூடிய செயலே. அதனால் முடிந்தவரை வெற்றி பெறும் மாதமாகவே உங்களுக்கு தை மாதம் இருக்கிறது. இந்த தை மாதத்தில் உங்களுடைய வழிபாடு பார்த்தீங்கன்னா, அதாவது சிவன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். அதே போல் இந்த சிவன் வழிபாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரதோஷ வழிபாடு நல்ல பலன் தரும். மூன்றாம் பிறை தரிசனம் நல்ல பலன் தரும். பிரதோஷ வழிபாடும் மூன்றாம் பிறை தரிசனமும் உங்களுக்கு நல்ல பலன் தரும். இந்த பிரதோஷ வழிபாடு மூன்றாம் பிறை தரிசனமும் செஞ்சு குலதெய்வ வழிபாட்டையும் பண்ணுறப்போ நீங்கள் நினச்ச புதிய முயற்சிகளில் உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, நான் அதாவது 4 சக்கர வாகனம் வாங்கலாங்கிற ஆசை இருக்கும். அதெல்லாமே வந்து இந்த வழிபாட்டில் அவங்களுக்கு நடக்கும். அதே போல் உங்களுடைய ஒவ்வொரு வெற்றிக்கும் நல்ல உறுதுணையான மாதமாக இருக்கும் இந்த தை மாதம். வணக்கம், வாழ்க வளமுடன்.